காவிரி தந்த தமிழகத்து புதுமணில் களம் அமைத்து கோபுரத்து கலசத்தில் யார்கொடிதான் பறப்பது என்று இந்து போல் போது குலோப் ஜாமன்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ரத்தக்காய் கொடுத்து சென்று வா மகனே செருமுனை நோக்கி என்று வாழி விட்டால திருவிட்டு என்னையா வசனம் என்னையா வசனம் எஸ்எஸ்எல்சி பா சாகா வரம்பட்ட கலைஞர் வசனம் எழுதியிருக்கார் ஐயா காவிரி தந்த தமிழகத்து புது மணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் குடிதான் பரப்பது என்று இந்து போல் போதொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது அந்நாளில் ஓர் களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற சேது கேட்டு தனல் வீழ் மெழுகானால் தமிழகத்துக்கு கிடியுறுத்தி ஆனால் போலும் கண்டுடனே அயலூர் புனல் ஓக்கும் விழியாலே அவள் போர் சிறு தந்திட்டாள் தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான் இல்லை என்பம் முல்லை சூழ் இந்நாட்டு பழைய ஓர் வீரர் உழைந்துட்டால் நல்ல உலகில் ஒரு கிழி செல்வந்து போலென்றோ இனி தடையந்தின் நுழைவரையே எண்ணினேன் அடைபட்ட கண்ணீர் அடையுழைத்து அத்தான் என்றாள் அவன் புகை வெட்டு புலி என்ன புகை விட்டு கும்புறும் ஏறி மலையென்ன பகை வெட்டி சாக்கும் வாடெடுத்தான் சூடுழைத்தான் சுடர்முகம் தூக்கினான் சுக்கு நூறுதான் தான் வரும் பகை என்றான் நாடு மீட்காமல் விடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திரு கண்ணே என்றாள் திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான் கொடுத்தான் பின் தொழுத்தான் பகைவர் மீது பானம் போர் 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 என முழங்கிட்டு முரசொலி பார் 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 என்ற பைகளின் உரிமையாளர் பகவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம்பார் என்று பட்டாளர்கள் தொடர் வேந்துரைத்தார் அந்த கற்றாணி முத்தாடும் கண் வழியே சிந்தித்தால் களத்தினிடையே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன எதிரின் குதிரைக்காரர்கள் உடைபட்டன வேடப்படை முறிப்பட்டது வேல்கள் பொடிபட்டன எம் கொட்டவன் படை கொட்டும் பேரியை கோடை எழுதின கேட்குது கேட்குது என குதித்திட்டால் புதுப்பண் அமைத்திட்டால் வீரர்கள் வந்தனர் வெற்றியூர் கணவருக்கு என்றனர் வேந்தன் தூது வந்தனர் வாழ்த்துக்கள் வணங்கினர் வீட்டோத்த தோழியர் வந்தனர் வெற்றி நீட்டுரை வாசித்து மகிழ்ந்தனர் அந்த அழகி அந்த கண்ணீர் ஒழிந்தால் அப்போது ஏனந்த மந்தன் வந்தானோ இரவு சேர்ந்து என்னமை பெண்பாவாய் கண்ணல கலங்காதே களச்செய்தி கடைசி செயல் கேர்ந்தான் அந்தோ மாவுளை தோரணம் கட்டி மண விழா மேடைதென்னில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணால் மாபிலே வேல் சாங்கி நல்ல சாவலே விழுந்து விட்டார் போன போனபோது உயிர் வாடும் ஆதரங்கு அச்செழுத்த தமிழ் பதுமை கூவி அழுதாள் கொத்தான மலை என்ற குடும்பமலை கொத்தாமல் விட்ட குடும்சாவை பழித்தாள் இழித்துரைத்தாள் இனி என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி எழுதாள் பனிவெல்லும் மொழிகாட்டி பணவெல்ல மொழி உடைத்து பள்ளியலை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ தூங்கான தூங்காத கண்தானோ அழுதாள் அத்தான் என் பிணம் படக்கும் களம் நோக்கி தொழுதாள் சோகத்தால் வீழ்ந்து விட்டவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவு தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம் கெட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் வட்டிலா போல் கொண்ட நாட்டுக்கு என்று வீட்டு போழ்வேன் என்றால் வட்டிலின் நாடி பார்க்கும் திடம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு தொட்டிலேயிட்டு தான் மத்த தூய செல்வன் அட்டியின்றி கல்விற்கு ஆரம்பத்தடி ஆசானம் சென்று நினைவு கொண்டாள் அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழை அன்பு தங்கம் அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான் திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார் கரும்பே நீயும் வாய்ந்தாள் என்ன வாங்கி வந்தார் என்றான் மானம் மானம் அறியாத மானம் என்றாள் மகனே அதை சொல்க நீயும் வருகை என்றாள் விட்டான் கொலை கொழுந்து குடும்ப வழக்கு எந்து கொண்டே கூறுகிறாள் எது என் பழைய எடுப்பால் நம் குடும்பம் தலை தலையொந்திட்டும் மரமாகி போதடா தம்பி கவலை இல்லை களம் சென்றார் மாண்டார் ஆனாலும் இந்த நிலமுள்ள வரையில் மானங்காத்தார் என்ற பெயர் கொண்டார் என் மகனே நீயும் தொழிலே வரையில் பகை சாடு வரணி பாடு என் தாய் திரு நாடு உடனே ஓடி என்று தாவி அணைத்து தலை மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து ரத்த காய் பிடிந்த வாழ்வு கொடுத்து வா மகனே செருமுனையை நோக்கி என்று வாழ்த்து விட்டாள் அது திருவிழா என்னையா வசனம் என்னையா வசனம் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுப்பா அந்த மனுஷன் எழுந்த மாதிரி நீங்கள் சங்க இலக்கணும் புருஷம் கொடுத்துருக்காரு அந்த சங்க தமிழ் வாங்கி வாங்கிப்பா இந்த மாதிரி ஆயிரம் கதை இருக்குது அந்த இலக்கிய காத்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையில் இருக்கின்ற அவருடைய வாரிசு இன்று திறம்பட ஆட்சி செய்து காலை உணவு திட்டம் புது புதுமை பெண் திட்டம் நான் முதல்வன் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய மக்களுடைய மனதை நீண்டால் பிடித்திருக்கின்றார் இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்